இதான் கசகசா, கடையிலலாம் கிடைக்கும். இது வந்துட்டு குழந்தைங்களுக்கு அடிக்கடி loose motion போகிறதுக்கு, ரொம்ப ஹீட்டுனால தான் குழந்தைங்க அந்த மாதிரி போகிறது. கசகசா வந்து ரொம்ப கூலிங்கு. இது வந்துட்டு நம்ம வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சு அரைச்சி அந்த பால் எடுத்து குழந்தைங்களுக்கு ஊற்றணும். நல்லா ஊறிடுச்சு. இப்போது இதை வந்து அரைக்கணும். கொஞ்சோண்டு இருக்கிறனால மிக்சியில் போட்டால் அரையாது. பால் வர வரைக்கும் நல்லா அரைக்கணும். அரைச்சாச்சு. நீங்கள் இது வந்து கொஞ்சம் இதாக தான் மஞ்சிருக்கு. நீங்கள் வேணால் அம்மியில் போட்டு அரைச்சிங்க, இல்லை நல்லா நைஸாக மையும். இல்லை கொஞ்சம் தண்ணி நம்ம ஊற்றி, ஊற வச்ச தண்ணி இருந்ததுன்னா அதையே நம்ம ஊற்றி வடிகட்டிக்கலாம். ஊறியே அரைக்கவும் அந்த பால் பாருங்க அப்படியே நல்லா வந்திருக்கு கசகசாவிலேருந்து. இதை நம்ம வந்து வடிகட்டிக்க போகிறோம். இது சரியாக மையாமல் இருக்கவே இவ்வளோ பால் வந்திருக்கு. நீங்கள் என்ன நல்லா மஞ்சதுன்னா நல்லா பால் வரும். இது வந்துட்டு நீங்கள் குழந்தைக்கு அப்படியே ஊற்றுனீங்களா, வெறும் வயிற்றுல ஊற்றணும். ஊற்றுனீங்களா loose motion போகிறது அப்படியே உடனே டக்குன்னு கேட்கும்.